Welcome to Home Style Recipes Tamil. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஹெல்த்தியான வெஜிடபிள் rava upma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே நாலு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை அம்மியில் லைட்டாக தட்டி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப் அளவுக்கு கேரட் பீன்ஸ் ரெண்டையும் நல்லா பொடியாக நறுக்கி உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். கூடவே கால் கப்பை விட குறைவான ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்துக்கலாம். கூடவே உப்புமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு தட்டு வச்சு மூடி வேக வைக்கலாம். ஒரு நிமிஷம் கழித்து எடுத்து வதக்கி விட்டுட்டு ஒரு கப் ரவைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். ஒரு கப் ரவைக்கு மூணு கப் சரியாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். தட்டு வச்சு மூடிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்துட்டு கைவிடாமல் கலரிட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கம் ஒரே மாதிரி குக் ஆகும். முக்கால்வாசி வெந்ததும் தட்டு வச்சு மூடி சிம்மிலேயே ரெண்டு நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. ஒரு நிமிஷத்தில் ரவை நல்லா குக்காகி வந்துடும். கடைசியாக மல்லி இலை சேர்த்து ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இறக்கிடலாம். வெஜிடபிள் rava upma ரெடி ஆயிருச்சு. upma பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் அண்ட் ஹெல்த்தி ரெசிபிக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.